வினோதமானதொரு திருப்பி அளித்தல் நான் எடுத்து கொள்ளாததை நான் கொடுக்க வேண்டியதாயிற்று சங்கீதம் அறுபத்தி ஒன்பது நான்கு ஒருவர் தான் எடுத்து கொள்ளாததை திருப்பி கொடுப்பதே மெய்யான கிறிஸ்தவ ஆவியாகும் இது கேட்பதற்கே வினோதமானதாக தோன்றுகிறது அல்லவா இது என்ன பிசாசானவன் நமது ஆரோக்கியம் சந்தோஷம் அன்பு சமாதானம் முதலியவற்றை நம்மிடத்திலிருந்து எடுத்துக்கொண்டான் கத்ராகிய இயேசுவோ அவற்றை நமக்கு திரும்ப பெற்றுத் தந்தார் நம்மிடம் ஒப்படைக்கப்பட்டு இருப்பதும் இவ்வூழியமே ஆகும் உங்களை யாராவது பகைத்தால் பிசாசானவன் அந்த நபரிலிருந்து அன்பை எடுத்து போட்டு விட்டான் என்பதே அதன் காரணமாகும் அந்த நபர் உண்மையாகவே நிர்பந்தமானவராய் இருப்பார் அப்போது நீங்கள் செய்ய வேண்டியது என்ன நீங்கள் மெய்யான ஒரு தேவ பிள்ளையாயிருந்தால் அவரை மிக விசேஷித்த விதத்தில் நேசிப்பதன் மூலம் நீங்கள் அவர் இழந்து போன அன்பை அவர் திரும்ப பெற்று கொள்ளும்படி செய்வீர்கள் உங்களால் அவரில் அன்பு கூறவோ அவருக்கு எந்த நன்மையும் செய்யவோ இயலாமல் இருந்தால் உங்களிடமிருந்து மிக மேன்மையானதும் மிக முக்கியமானதுமான தெய்வீக குணசீலமாகிய அன்பை பிசாசானவன் எடுத்து போட்டுவிட்டான் என்பதே அதன் பொருளாகும் இப்பொழுது விசுவாசம் நம்பிக்கை அன்பு இம்மூன்றும் நிலைத்திருக்கிறது இவைகளில் அன்பே பெரியது ஒன்று கொருந்தியர் பதிமூன்று பதிமூன்று லட்சக்கணக்கான ஆத்மாக்களிலிருந்து பிசாசானவன் அன்பை எடுத்து போட்டிருக்கிறான் அவர்கள் உண்மையான அன்புக்காக ஏங்கி தவிக்கிறார்கள் அவர்களிலிருந்து பிசாசானவன் கொடுக்க இயலாததுமான இந்த தெய்வீக அன்பை மன்னிக்கும் அன்பை நாம் அவர்களுக்கு திரும்ப கொடுப்போமாக மேலும் ஜனங்களிலிருந்தும் குடும்பங்களிலிருந்தும் வீடுகளிலிருந்தும் சமாதானத்தை எடுத்து போடும்படி பிசாசானவன் மும்முருவமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறான் எனவே நாம் செல்லும் இடமெங்கும் இச்சமாதானத்தை திரும்ப கொடுக்கிறவர்களாயிருப்போமா மரணத்தினால் சமாதானத்தை உண்டு பண்ணினார் நாமும் கூட நம் சுய விருப்பங்கள் தன்னலம் முதலியவற்றை தியாகம் செய்வதின் மூலம் சமாதானம் பண்ணுகிறவர்களாக இருக்க வேண்டும் என அவர் விரும்புகிறார் நம்மில் எத்தனை பேர் கசராகிய இயேசுவுடன் தேர்ந்து நாம் எடுத்து கொள்ளாததை நான் திரும்ப கொடுத்தேன் என்று கூற முடியும் ஆமேன்